யோவான் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். இதனுடைய பின்னணியை நம்ம புரிஞ்சுக்கணும். பேக்ரவுண்ட் சொல்லிட்டு இன்னைக்கு உரிய வெளிப்பாடை சொல்றேன். இயேசு ஒரு நாள் ஒரு ஊருக்கு போகணும். ஒரு ஊருக்கு போகும்போது வழக்கமாக யூதர்கள் அந்த வழியாக போக மாட்டாங்க. ஏன்னா போகிற வழியில் சமாரியான்ற ஒரு பட்டணம் இருக்குது. சமாரியாவுக்கும் யூதர்களுக்கும் ஆகாது. சமாரியர்கள் ஊர் வழியாக கூட நடக்கிறத அதை ரொம்ப ரொம்ப மோசமான விஷயமா நினச்சி இந்த யூதர்கள் யாரும் சமாரியா ஊர் வழியாக போக மாட்டாங்க. சுற்றி ஒரு வழி இருக்குது, அந்த வழியாக தான் போவாங்க. ஆனால் அன்றைக்கு இயேசு இந்த வழியாய் போக வேண்டியதாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. சமாரியா வழியாக போறாரு. சமாரியா வழியாக போறதே சீஷர்களுக்கெல்லாம் கூசும். ஏன்னா என்னடா இது வரைக்கும் போகாத ஊர் வழியா இவர் போறாரு அப்படின்னு சொல்லி. அப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்தது யூதர்களுடைய கலாச்சாரத்தை புரிஞ்சு பைபிள் படிச்சீங்கன்னா நிறைய அர்த்தங்கள் வெளிப்பாடுகள் கிடைக்கும். ஒரு யூதன் தன்னுடைய மனைவியாகவே இருந்தாலும் பொது இடங்கள்ல அவர்களோட நின்று பேசக்கூடாது. அவர்கள் மனைவியா இருந்தாலும் சகோதரியா இருந்தாலும் பொது இடங்கள்ல நின்று பெண்களோடு யூதர்கள் பேசக்கூடாது. தங்களுடைய மனைவிகளோட பேசக்கூடாதுன்னா இன்னொரு பெண்ணோட பொது இடங்கள்ல பேசக்கூடாது. அதுவும் சமாரியா போன்ற நாட்டு பெண்கள் தான் சுத்தமா என்ன பண்ணவே கூடாது. சுத்தமாக இந்த கலாச்சாரத்தில் தான் இயேசு வரார். அப்போ இவர் சமாரியா வழியா போறதே ஏத்துக்க முடியல, சகிச்சுக்க முடியல. அங்க ஒரு ஸ்திரீயினிடத்தில் பேசுகிறார். அந்த சமாரிய பெண் யாருன்னா 4 புருஷர்களோடு இருந்தவள், இப்பொழுது 5வது ஒரு மனுஷனோட வாழ்ந்துட்டு இருக்கா. இதெல்லாம் டோட்டலா அந்த நாட்களுடைய கலாச்சாரத்திற்கு எதிரானதை இயேசு செய்கிறார். அப்படி செய்து அந்த ஸ்திரீயோடு, அந்த சமாரிய பெண்ணோடு பேசிட்டு இருந்த உரையாடலை தான் நம்ம இங்க வாசிக்கிறோம். அந்த பெண் ஒரு காரியத்தை இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார். எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எங்க தொழுது கொள்றீங்க? எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே. இப்ப இந்த பெண்ணுக்கு என்ன டவுட் தான், எது கரெக்ட் வர்ஷிப் பிளேஸ்? எங்க பிதாக்கள் சொல்றதா நீங்க சொல்றதா, எது கரெக்ட்? அவங்க இந்த மலையை சொல்றாங்க, நீங்க இன்னொரு மலையை சொல்றீங்க, என்ன எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி இயேசு கிட்ட கேட்கிறா. அப்போ இயேசு சொல்றாரு, வாசிங்க. இயேசு சொல்றாரு, நான் சொல்றதை நீ இப்ப என்ன பண்ணணும்? நம்புன்னு சொல்றாருன்னா நம்ப முடியாதது சொல்ல போறாருன்னு அர்த்தம். நம்ப முடியாது, ஆனா நான் சொல்றேன் நீ நம்பு, நம்பு. இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். சூப்பர். இந்த இடத்துல இன்னைக்கு விடுதலை பத்தி பேசும்போது எதை பத்தி பேசணும்னு உங்களுக்கு விரும்புறேன்னா, கர்த்தர் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் பிரதர், சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் பிரதர். இன்னைக்கு நான் சொல்றேன், மதத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். God delivers us from religion.
மதத்திலிருந்தும் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். இது மிகப்பெரிய விடுதலை. இன்னைக்கு பிசாசு பிடிச்சவங்க கூட கம்மி, ஆனா இந்த மதம் என்கிற ஒரு பிடியில மாட்டிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். ரிலீஜியன் அப்படின்ற பாண்டேஜுக்குள்ள நிறைய பேர் மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்க. இயேசு ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை, நம்மை ரட்சிக்க வந்தார், நம்மை விடுதலையாக்க வந்தார், நம்மை வாழ வைக்க வந்தார், நமக்கு சுதந்திரத்தை கொடுக்க வந்தாரே ஒழிய நம்மளை போட்டு ஒரு சங்கிலியில கட்டி வைக்க வரல. அப்போ அன்றைக்கு இருந்த கலாச்சாரம் தேவனை அல்லது ஆன்மீகத்தை எதுக்குள்ளே வச்சிருந்தாங்கன்னா ஒரு மலையிலே வச்சிருந்தாங்க, ஒரு கோயிலுக்குள்ளே வச்சிருந்தாங்க, ஒரு டெம்பிள். இதுலதான் இங்கதான் கடவுள் இருக்கிறாரு, இந்த ஸ்தலத்துலதான் ஆண்டவர் இருக்கிறாரு, இந்த ஸ்தலத்துல வந்து ஏறெடுக்கிற எல்லா ஜபத்திற்கும் நான், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனங்கள், இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கிற எல்லா ஜபங்களுக்கும் நான் என்ன பண்ணுவேன், பதில் கொடுப்பேன். ஸ்தலம், ஆலயம், ஆலயம் வந்து தேவாலயம், எருசலேம் தேவாலயம், இதெல்லாம் தான் பெருசுபடுத்தப்படுச்சு. அங்க கர்த்தர் இருக்கிறார், அங்க கர்த்தர் இருக்கிறார், இந்த ஆலயத்துல தேவன் இருக்கிறார், மகா பரிசுத்த ஸ்தலம், கர்த்தர் இருக்கிற இடம் அப்படின்னு ஒரு பிளேஸ் அண்ட் ரிச்சுவல், ஒரு ட்ரெடிஷன், ஒரு பாரம்பரியத்தை, ஒரு இடத்தை மையப்படுத்தின ஒரு மதமாக வளர்ந்து வந்தது. அதனாலதான் இந்த ஸ்திரீ கேட்கிறாங்க, எங்க பிதாக்களுடைய வர்ஷிப் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு, உங்களுடைய வர்ஷிப் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு, இது என்னன்னு கேட்கும்போது இயேசு உடைக்கிறார், நான் சொல்றதை நம்பு, this is a secret revelation. பாருங்க, பல இடங்கள்ல மேடை போட்டு பெரிதாய் பேச வேண்டியதை இயேசு யாரோ நம்பிக்கைக்குரிய ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு போறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், இவ எடுத்துட்டு போய் ஊரெல்லாம் சொல்லுவா, இவ போய் கண்டிப்பா சமாரியால இருக்கிற அத்தனை பேருக்கும் மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். நிறைய நேரங்கள்ல காட் நோஸ் யாருக்கு எப்ப எந்த ரெவலேஷன் கொடுக்கணும் அப்படின்னு. எத்தனையோ பேர் திரளான ஜனங்கள், அதாவது அந்த நாட்கள்ல இருந்த யூத தலைவர்கள் எல்லாம் ரகசியமா வந்து இயேசுவை பார்த்துட்டு போனாங்க. அவங்கள்ட்டெல்லாம் அந்த ரெவலேஷனை சொல்லியிருக்கலாம். ஆனா பாவியாகிய ஒரு ஸ்திரீ, புறக்கணிக்கப்பட்ட மற்ற யூதர்களால கொஞ்சம் கூட அவங்கள கனம் பண்ணாத ஒரு ஸ்திரீட்ட போய் தனியா பயந்து போய் மத்தியானத்துல தண்ணி பிடிக்க வந்த ஒரு ஸ்திரீட்ட சொல்றாரு, நான் உன்கிட்ட சொல்றேன் நம்பு, இந்த மலையிலும் அந்த மலையிலும் மாத்திரமல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருக. God is speaking about a time, a season. ஒரு காலத்தை பற்றி பேசுகிறார். ஒரு காலம் வருகிறது என்றாரு, வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். தம்மை குறித்து தான் சொல்றார்.